வணக்கம். நான் சுவிஸில் இருந்து Polikai Jeya. நான் இப்போ உங்களுக்கு காட்டப் போகிறது நான் குடியிருக்கும் 7வது மாடியிலே நான் வளர்க்கும் மிக வடிவான பூக்கன்றுகளும் அடுத்து என்னால் வளர்க்கப்படும் சில மரக்கறி வகைகளையும் நான் இப்போ உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். வாருங்கள் பார்ப்போம். பாருங்கள், நான் முதல் எல்லாத்தையும் தொகுத்து காட்டி போட்டு நான் பிறகு உங்களுக்கு தனித்தனியாக என்னென்ன வளர்க்கிறேன் என்பதை கூறுகிறேன். பாருங்கள், இது தக்காளி. இது தக்காளி. இது வந்து அந்த ஷெரி டொமாட்டன் என்று சொல்லுவார்கள், உங்களுக்கு தெரியும். இது இப்போது ஓரளவு 12 காய்களை காய்த்திருக்கிறது. இது வந்து ஒரு வகை மரக்கறி, சுக்கெட்டி என்று சொல்லுவார்கள். இப்போ இது பூத்து காய்க்கத் தொடங்கி விட்டது. இது ஃப்ரேஸ் பழம், எட்பேர் பழம். இது ஒரு மிளகாய் செடி. இது ஒரு பெரிய காயை தரும். அடுத்தது இந்த தக்காளி எமது ஊரில் வளரும் தக்காளி இனத்தை சேர்ந்தது. அடுத்தது இந்த 2 மிளகாய் செடியும் நமது ஊரிலே உள்ள மிளகாய் மாதிரி காய்க்க தொடங்கிவிட்டது. இப்போ பாருங்கள் எனது பூக்கண்டுகளை, மிக வடிவான பூக்கண்டுகளை நான் குடியிருக்கும் 7வது மாடியிலே பராமரிக்கிறேன், வளர்க்கிறேன். பாருங்கள், எனக்கு என் மனதுக்கு பிடித்த நிறங்களை மட்டும் நான் இங்கே வந்து வளர்க்கிறேன் பூக்கண்டுகள். திரும்பவும் பூக்கண்டை காட்டுகிறேன், பாருங்கள். அத்தோடு இது ஒரு வகை பூக்கண்டு, எனக்கு பெயர் தெரியல. இப்போ நான் காட்டப்போவது வந்து நான் குடியிருக்கும் 7வது மாடியிலே இருந்து வெளியிலே பார்க்கும் போது உள்ள அந்த வியூ பனரோமா பாருங்கள். இந்த சுவிஸ் நாடு மிக அழகான, வசதியான, பண்பான நாடு என்பது தெரியும். இங்கு இவர்கள் பணக்காரர்கள் தானே. அத்தோடு பாருங்கள், இது அடுத்தது என்னை சுற்றி மூன்று பக்கமும் மலைகள், உயர்ந்த மலைகள் இருக்கின்றன. அந்த மலைகளுக்கு மேலே நிறைய மரங்கள் இருப்பது, மரங்கள் இல்லாத மலையும் இருக்கிறது. சுவிஸ் ஒரு தொடர்மலை நாடு தானே. அடுத்தது பாருங்கள், ஸ்டேடியம். எனக்கு வீட்டின் அருகிலே தான் ஸ்டேடியம் இருக்கிறது. 8 ஃபுட்பால் பிளே கிரவுண்டும், அடுத்தது டென்னிஸ் பிளே கிரவுண்ட் இருக்குது, ட்ரகர் இருக்குது, டேபிள் டென்னிஸ் இருக்கிறது. இப்படி விளையாட்டுக்குரிய இடம் நான் இருக்கும் இந்த பிஎன்ஏ என்ற இடம் மிக ஒரு அழகான இடம்தான். யா, திரும்பவும் காட்டுகிறேன் எனது மரக்கறி பூக்கண்டுகளை. அதிகாலை எழும்பி வந்து இவற்றை பார்க்கும்போது மனதுக்கு ஒரு இதமாக இருக்கும். பின்னேரம் பார்க்கும்போதும் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நன்றிகள்.